ஓங்காரம் தான் இங்கே உலகமே, பிரபஞ்சமே அதுதான். ஆ ஓ மா அப்படின்ற சவுண்டு தான் வந்து எல்லாத்துக்கும் அடிப்படை. ஆனால் இன்னைக்கு அதோட காரண காரியங்கள்லாம் மாறிடுச்சு. நன்மை செய்யக்கூடிய தீ தான் வந்து நந்தி. திருமந்திரத்தில் thirumoolar சொன்ன விஷயம், இதை நீ படிச்ச உடனே புரியாது, படிக்க படிக்க புரியுன்றாரு. Spiritual Talks Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் ஜோதிடர் குரு வரதராஜ பெருமாள். நம்ம ஜோதிடம் சார்ந்த நம்ம நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் டாக்ஸ் சேனலில் வந்து ஜோதிடம் சார்ந்தது மட்டும் இல்லாமல் ஆன்மீகம் சார்ந்த, மெய்யியல் சார்ந்த பல விஷயங்களை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். ஸோ அந்த வகையில் வந்து இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு உங்களுடைய ஆன்மீக தேடலுக்கு ஒரு தீனி போடக்கூடிய ஒரு மறை ரகசியத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்தை நான் பேச போகிறேன். அது நான் என்னோட கருத்து கிடையாது, அது முழுமையாக வந்து யாரோட கருத்து அப்படின்றதையும் நான் உள்ளே சொல்லியிருக்கேன். ஸோ அவங்களோட நான் நம்மளோட கருத்தை பேசுகிற அளவுக்கு நான் பெரிய ஞானி கிடையாது. நான் புரிஞ்சுக்கிட்ட, நான் எங்கேருந்து எடுத்தனோ அதை அங்கேருந்து அப்படியே எடுத்து உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அது உங்களுக்கு மிகப்பெரிய ஞான தெளிவை ஏற்படுத்துன்றதை நான் உறுதியாக சொல்கிறேன். மறை ரகசியம், அதாவது ஓம், என்ன சொல்கிறது, ஒரு ஓங்கார ரகசியம் ஓம் அப்படின்ற அந்த விஷயத்துக்கான அந்த பொருளுக்கான காரணிகளை உங்களுக்கு நான் வெளிப்படுத்த போகிறேன். தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஆன்மீகம் சார்ந்த அன்பர்களுக்கு கண்டிப்பான முறையில் இது நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புத்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இந்த பாட்டை எல்லாரும் கேட்டிருப்போம். இந்த பாடலோட பொருள் வந்து என்ன அப்படின்னு நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி எல்லாரோட புரிதலும் என்னவா இருக்குது சமூகத்தில் இந்த பாடலை பற்றி அப்படின்னா, விநாயகரை போற்றி வணங்கக்கூடிய பாடல் அது எங்கே இருக்குது, எந் இதோட மூலம் இதோட எங்கே இருந்து இந்த பாடல் நம்ம கிடைச்சிருக்கு, நம்ம எதை பாடிட்டு இருக்கோம் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. நான் அதை பற்றியும் அடுத்ததாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த பாடலோட பொருள் முதல்ல சொல்லிடுறேன். அதாவது ஐந்து கரத்தன் அப்படின்னா வந்து ஐந்து கரங்களை கொண்டவர், யானை முகத்தன் யானையை போல முகம் கொண்டவர் அப்படின்னு அப்படின்னு சொல்கிறாங்க. யானை இப்போ வந்து விநாயகரோட வந்து உருவத்தை வந்து அதாவது துதிக்கையும் சேர்த்து ஐந்து கர ஐந்தாவது கரமாக எடுத்துக்கிறாங்க. இப்படி வர்றோம் நம்ம அப்போனா சரி விநாயகர் தான் சொல்கிறாங்க அப்படின்றது நமக்கு தெளிவாக தெரிய வருது. சரிங்களா? அதுக்கு அடுத்ததாக வந்து இந்தின் இள இளம்பிறை போலும் ஏற்றனைன்னு சொல்கிறாங்க. அதாவது இந்தின் இளம்பிறை அப்படின்னா இந்து அப்படின்னா வந்து மதி, சந்திரன், சந்திரனுடைய இளம்பிறை இருக்கு இல்லையா, சின்ன பிறை, அந்த பிறையை போன்ற பல்லை கொண்டவர். எயிற்று அப்படின்னா பல்லு, எயிற்றை வந்து தந்தமாக கொண்டவர் அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து விநாயகருக்கு பொருந்தது. அந்த யானை முகம் கொண்ட ஐந்து கரங்களை கொண்ட இந்த இளம்பிறை போன்ற இந்தின் இளம்பிறை போன்ற அந்த ப பல் தந்தத்தை கொண்டவங்க அப்படின்ற வரைக்கும் ஓகே வந்துருச்சு. நந்தி மகந்தனைன்னு சொல்கிறாங்க. இங்கே தான் விஷயமே இருக்குது, சூட்சுமமே இங்கே தான் இருக்குது. அதாவது நம்ம எல்லாருமே என்ன நினச்சிட்டு இருக்கோம், கணபதினு சொல்லக்கூடிய விநாயகன் சொல்லக்கூடிய அந்த யானை முக கடவுள் வந்து சிவனுடைய பிள்ளையா நினைச்சிட்டு இருக்கோம், சிவன் பார்வதியுடைய பிள்ளையா நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அவர் உருவானதாக சொல்லப்படுற வரலாறு, அதாவது புராணங்கள் வந்து ஒரு மாதிரி இருக்குது. நம்ம அதுக்குள்ளே போகல, இந்த பாடலுக்குள்ளே நீங்கள் வாங்க, நான் உங்களுக்கு சில விளக்கங்கள் பேச வேண்டியிருக்கு, மக்கள்கிட்ட நான் நிறைய கலந்துக்க வேண்டியிருக்கு இந்த பாடலை பற்றி. ஸோ அதனால் நான் இதுக்குள்ளேயே வரேன். என்ன சொல்கிறாரு, நம்ம எல்லாரும் என்ன நினச்சிருக்கோம், சிவன் பார்வதியோட பிள்ளைன்னு நினச்சிட்டு இருக்கோம். இந்த பாடலில் என்ன சொல்கிறாரு ஐயா, நந்தி மகன்றனைன்னு சொல்கிறாரு. நந்தியோட மகன்றாரு. நந்தி யார் நம்மளை பொறுத்து நம்மளை பொறுத்த வரைக்கும் சிவனுடைய வாகனமான அந்த எருது தான் வந்து நந்தியோட நந்தின்றது. ஸோ அப்போ என்னடா நம்ம இவ்வளோ நாள் சிவனை சிவ வழிபாடு, சிவனோட பிள்ளை, சிவன் பார்வதியோட பிள்ளை நம்ம நினைச்சிட்டு இருக்கிற இடத்துல அவரோட வாகனமான நந்தியோட பிள்ளைன்னு இந்த பாடலில் வருதே அப்படின்னு யாராவது என்னைக்கா யோசிச்சிருக்கீங்களா? யோசிச்சிருக்க மாட்டோம். ஏன்னா யோசிச்சா நமக்கு அது வந்து நிறைய சிந்தனைகளை ஏற்படுத்தும், நம்ம நிறைய தேடல் அதுக்குள்ள பயணிக்க வேண்டியிருக்கும், நமக்கு நிறைய வேலை வெட்டி இருக்குது அப்படின்றதுனால நம்ம யாரும் அதுக்குள்ள போகல. நமக்கு சொல்லி கொடுத்தவங்களும் அப்படியே பாட்டை மட்டும் மெட்டோடு அழகாக சொல்லி கொடுத்து நிப்பாட்டிட்டாங்க. சரிங்களா? நான் அதுக்கான விளக்கத்துக்கு நான் வர்றேன். அதுக்கு முன்னாடி வந்து என்ன சொல்கிறாங்க, ஃபைனலாக பாடலை எப்படி முடிக்கிறாங்க அப்படின்னா, நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை, அவர் வந்து ஞானத்துக்கு ஆரம்பமாக இருக்காருன்னு அர்த்தம், ஞான சுடராக இருக்காருன்னு அர்த்தம். அந்த ஞான கொழுந்தை வந்து என்னோட புத்தியில வைத்து அடி அந்த அந்த அவரோட அடியை நான் போட்டுறேன் அப்படின்னு சொல்லி இந்த பாடல் இருக்கு. சரியா? இப்போ நான் வரேன், விஷயத்துக்கு வரேன். அதாவது யானை முகத்தோட ஏன் அவரை நம்ம சொல்றோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஐந்து கரம் ஏன் சொல்றோம் அப்படின்னா வந்து, நீங்க நல்ல அழகாக ஒரு ஓம் வரைங்க, தமிழ் எழுத்தான ஓங்காரத்தை வரைங்க. ஓங்காரம் தான் இங்கே உலகமே, பிரபஞ்சமே அதுதான். அந்த அந்த ஓங்காரம்ன்ற அந்த நாதம் தான், அந்த சப்தம் தான் இந்த பிரபஞ்ச பிரபஞ்ச படைப்புக்கு காரணி. அதாவது பிரபஞ்சத்தோட அதிர்வலைகள்ல அதிர்வலைகள் பிரபஞ்சம் உருவான அந்த அதிர்வலையா நிற்கக்கூடிய அது அது அதிர் அது உருவாக காரணமாக இருக்கக்கூடிய அந்த சப்தம் வந்து இந்த ஓங்காரம் தான். இந்த ஓங்கார சப்தம் தான் நம்மளுடைய அந்த வரைஞ்சிக்கோங்க, முதல் வரைஞ்சி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டீங்க அப்படின்னா வந்து இதில் ஐந்து கரங்கள் வரும். இப்படி வரையும் போது இப்படி ஒரு எயிற்று வரும், ஒரு இழு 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 இழுவையை வரும், அந்த எழுத்து வரும், கீழே ஒரு சுழி வரும், துதிக்கை போல இருக்கும். இதை அப்படியே எடுத்து வச்சிங்கன்னா விநாயகர் உருவம். சைடில் காது மட்டும் போட்டு விட்டீங்க, யானை காதை போட்டாச்சுன்னா விநாயகர் உருவம், அது யானை முகம் வந்துடும். ஸோ அதனால தான் அந்த ஓங்காரத்தை தான் நம்ம வந்து யானை முக கடவுளான விநாயகராக வழிபடுறோன்றதை முதல் தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஓங்காரம் தான் எல்லாத்துக்கும் மூலம் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அதனால தான் மூலாதாரத்தை கண மூல கணபதி நம்ம அவரை வணங்குறோம். எல்லாத்துக்கும் படைப்புக்கு காரணியாக அவர் இருக்கிறனால மூ மூல கணபதி நம்ம அவரை சொல்கிறோம். ஸோ இந்த ஓங்காரம் தான் படைப்புக்கு காரணம். நம்ம வழிபடுறது இங்கே ஐயா பாடலில் இந்த குறிப்பிட்டிருக்கிறது எல்லாமே ஓங்கார ரகசியங்களை சொல்லியிருக்காரு, பிரபஞ்ச ரகசியத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. இந்த பாடல் எங்கே இருக்குது அப்படின்னா திருமந்திரத்தில் முதல் பாடலே அதுதான். அதாவது பாயிரம் தூங்குறதுக்கு முன்னாடி, கடவுள் வாழ்த்து தூங்குறதுக்கு முன்னாடி மூலம் முதல்வனான அந்த ஓங்காரத்தை வணங்கி அந்த ஓங்காரத்தை நான் எப்பயுமே என்னோட ம சிந்தையில வச்சு நான் வழிபட்டு வந்துகிட்டு இருக்கேன் அப்படின்ற விளக்கத்தை நம்மள்ட்ட கொடுத்துட்டு தான் அவர் வந்து பாயிரத்துக்குள்ளே வராரு, கடவுள் வாழ்த்துக்குள்ளே வராரு. யாரு? thirumoolar. thirumoolar திருமந்திரத்துல நம்மளுடைய முதல் பாடலே வந்து ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்தின் இளம்பரை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புத்தியில் வைத்தடி போற்றுகின்றேன்னு அவர் சொல்றது வந்து ஓங்காரத்தை. இந்த ஓரம் ஓங்காரம் தான் இந்த உலகமே. ஆ ஊ மா இதுதான் உலகம், இதுதான் பிரபஞ்சம். உலகம் மட்டும் இல்லை, உலகம்ன்றது இதுல இந்த பிரபஞ்சத்துல ஒரு துளி. இந்த பேரண்டத்தில் பேரண்டத்துக்கு படைப்புக்கு காரணமாக இருக்கக்கூடிய அந்த ஒளி நாத வடிவ சப்தம் தான் வந்து ஓங்காரம். ஸோ இந்த ஓங்காரத்தை தான் வந்து எல்லாத்துக்கும் எல்லா படைப்புக்கும் காரணமாக அது இருக்கிறதுனால அதை வந்து நம்ம வந்து நம்ம அதை அதை புரிஞ்சவங்க தான் இதை சொல்ல முடியும் இல்லையா? இந்த இந்த ஓங்காரம் அந்த அந்த ஓங்காரம்ன்ற அந்த சவுண்டு இருக்குல்ல, ஆ ஓ மா அப்படின்ற சவுண்டு தான் வந்து எல்லாத்துக்கும் அடிப்படை. அதனால அந்த ஓங்காரத்தை போற்ற வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்குது, நம்ம இதை புரிஞ்சுக்கணும் அப்படின்ற சொல்கிறாங்க. இதே நந்தி மகன் சொல்கிறாங்க. இந்த விஷயத்துக்கு வரணும் நம்ம. நந்தி மகன் ஏன் சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா வந்து இந்த ஓங்காரம் சப்தம்னு நான் சொல்லிட்டேன். ஓங்காரம்ன்றது ஒளி தானே, சவுண்டு தானே. இறைவன் யாரு? நாத விந்து வடிவானவன் சொல்லுவாங்க, லைட் அண்ட் சவுண்டுன்னு சொல்லுவாங்க. அதனால தான் நம்ம கோயிலில் வந்து அந்த தீபாராதனை காட்டும் போது எல்லாம் பாருங்க பாருங்கன்னு சொல்லும்போது என்ன பண்ணுவோம், நம்ம தீபாராதனை எது காட்டும் போது எதுக்கு நம்ம எல்லாரும் கையெடுத்து கும்பிடணும் பார்க்குறோம் அப்படின்னா அடிப்படை காரணமாக வச்சிருக்க காரணம் என்னன்னா அந்த ஒளியும் அந்த ஒளியும், அதாவது லைட் அண்ட் சவுண்டு, இந்த தீபாராதனை காட்டக்கூடிய அந்த தீபமும் தீப ஒளியும் அந்த மணி அடிக்கிறோம்னா அந்த சப்தம், அந்த சப்தமும் தான் நாத விந்துக்கள். அதுதான் இதை தான் பிரபஞ்ச படைப்புக்கு காரணியாக இருக்கக்கூடிய விஷயம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் தீபாராதனை காட்டும் போது பாருங்க பாருங்கன்னு சொல்கிறாங்க. நம்ம அதான் அது அதனால தான் பார்க்குறோம். ஆனால் இன்றைக்கி அதோட காரண காரியங்கள்லாம் மாறிடுச்சு. மாறி நம்ம வந்து என்னமோ நடக்குது அப்படின்ற மாதிரி போய்கிட்டு இருக்கிறோம். நம்ம ஓடுற அவசரத்தில் மக்களுக்கு வந்து இதெல்லாம் நின்று நிதானிச்சு பார்க்குறதுக்கு, கவனிக்கிறதுக்கு, இதை எடுத்து சொல்கிறதுக்கும் யாரும் இல்லாதனால இன்றைக்கி நான் அதை சொல்லிகிட்டு இருக்கேன். கேட்டுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க, நீங்களும் படிச்சுக்கோங்க. அதாவது என்னோட புரிதல் மட்டும் இல்லை இது இது வந்து திருமந்திரத்தில் thirumoolar சொன்ன விஷயம். தெளிவாக அவர் வந்து டாக்குமெண்ட் பண்ணியிருக்காரு. நல்லா தேடி படித்து தேடி படிக்க வேண்டியதெல்லாம் இருக்குது. நீங்கள் படிக்க படிக்க உங்களுக்குள்ள தேடல் அதிகமாகும். அந்த தேடலை பிடிச்சி நீங்கள் போயிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஞான தல் தெளிவு ஏற்படும். இது ஒரு பக்கம் இருக்க வந்து நந்தி மகன் ஏன் சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னது நான் வர அந்த விஷயத்துக்கு வந்துடுறேன். அதாவது நம்ம வந்து இப்போ அந்த ஓங்காரம்ன்றது சப்தம், இந்த சப்தம் உருவாகிறதுக்கு காரணமாக இருக்கிறது வந்து லைட்டு சவுண்ட், அதாவது அதாவது ஒளி. இந்த பேரண்டம் புதுசாக உருவாகிறதுக்கு, வெடிச்சு சிதறி உரு உருவாகிறதுக்கு காரணமாக இருந்தது வெப்ப ஆற்றல். அந்த இந்த பேரண்டத்தை இப்போ படைச்ச அந்த படைப்புக்கு காரணியாக இருந்தது ஒரு தீ தானே. அப்போ அந்த படைப்புக்கு காரணியை நந்தின்னு சொல்றதுல என்ன தப்பு இருக்குது? நன்மை செய்யக்கூடிய தீ தான் வந்து நந்தி. அந்த நந்தியிலேருந்து தான் அந்த சப்தம் உருவாகுது. அதாவது அந்த தீயிலேருந்து தான் சப்தம், லைட்லேருந்து சவுண்டு, இந்த ரெண்டும் தான் படைப்புக்கான காரணிகள். இதை தான் அதனால தான் நான் அந்த நெருப்புலேருந்து புறப்பட்ட அந்த சப்தத்தை தான் நெருப்போட குழந்தைன்றனால நந்தி மகன்னு நம்ம ஓங்காரத்தை சொல்கிறாரு. ஸோ இதுதான் விஷயம். இந்த பாடலை பற்றி உங்களுக்கு ஒரு போதுமான விளக்கம் கிடைச்சிருக்கும்னு நம்புகிறேன்.
இன்னும் சரியான தெளிவு கிடைக்கல அப்படின்னா நீங்கள் இந்த பாடல்களுக்கு ஊண்டி படிங்க. திருமந்திரத்தை வாங்குங்க, திருமூலரை படிங்க. திருமூலரை படிக்க அவரே சொல்கிறாரு, இதை நீ படித்த உடனே புரியாது, படிக்க படிக்க புரியுன்றாரு. அதனால் நீங்கள் வாங்கி முதல் விஷயம் நீங்கள் படிக்க ஆரம்பிங்க. உங்களுடைய ஆன்மீகம் சார்ந்த மெய்யியல் சார்ந்த குழப்பங்களுக்கு சரியான தீனி போடக்கூடிய, தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு மெஞ்ஞான நூல் தான் திருமந்திரம். அதாவது மே மேஜிக் பண்ணுற ஒரு மாய மந்திரம், உங்கள் மந்திரம்னு வர்றதுனால நீங்கள் ஏதாவது நினச்சிக்கிறாதீங்க, அது அப்படியான நூல் கிடையாது. நம்மளுக்கு வந்து ஞான தெளிவு ஏற்படுத்தக்கூடிய நூல். இதில் சொல்லப்பட்டிருக்க விஷயங்களை படிக்கிற ஒருத்தன் வந்து நிச்சயமாக ஒரு தெளிந்த ஞானமுள்ள ஒரு நல்ல மனிதன் அந்த பிரபஞ்சத்தை இந்த பூமியில் வாழ்வான். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. தயவுசெய்து நீங்கள் ஒவ்வொருத்தரும் வாங்கி படிக்கணும், இந்த புரிதலுக்குள்ளே வரணும். இது போல் நம்ம ஒவ்வொரு பாடல்களாக இனி அடுத்தடுத்து வர்ற நம்மளுடைய சேனலில், ஸ்பிரிச்சுவல் டாக்ஸ் சேனலில் வரக்கூடிய நிகழ்ச்சிகளில் நம்மளுடைய திருமந்திர பாடல்கள் ஒவ்வொரு பாடலாகவும் அந்த பாடலுக்கான விளக்கங்கள்லாம் கொடுக்க போகிறோம். உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஆன்மீகம் சார்ந்த சம்பந்தங்கள், உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த ஆன்மீகம் சார்ந்த சந்தேகங்களுக்கான தெளிவு கே பெறணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா தாராளமாக என்னுடைய டிஸ்பிளேல இருக்க அந்த டிஸ்பிளேல இருக்கிற என்னுடைய நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. நிச்சயமாக அது சம்மந்தமாக பேசலாம். மேற்கொண்டு உங்களுக்கு கேள்விகள் இருந்தால் கமெண்ட்ஸில் கேட்கறதுனாலும் கேளுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அதை படித்து அதுக்கான விளக்கங்களை இன்னொரு வீடியோவாக கூட நம்ம கொடுக்கலாம். நன்றி நண்பர்களே. மீண்டும் ஒரு நல்ல திருமந்திர பாடலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.